அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வந்து என்னன்னா கந்தக வெள்ளை. கந்தகத்தில் எனக்கு தெரிஞ்சு நாலு வகை உண்டு. ஒன்று நெல்லி கந்தகம், ரெண்டாவது பருப்பு கந்தகம், மூணாவது வந்து புனல் கந்தகம், நாலாவது கோழித்தலை கந்தகம். அது வந்து சிவப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆசாங்கிட்ட நாங்கள் வைத்தியம் கற்றுக்கும் போது பார்த்தது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து நெல்லி கந்தகத்தை எப்படி வெள்ளை செய்யணும்னு. இதுக்கு தேவையான பொருள் வந்து நெல்லி கந்தகம் 100 கிராம், மெக்னீசியம் சல்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சால்ட்டு ஒரு 150 கிராம். இதை தனியாக பவுடர் பண்ணிங்க, இதை தனியாக பவுடர் பண்ணிங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து கல்வத்தில் போட்டு கிச்சிலிக்காய் சாறு அதை விட்டு அரைக்கணும். அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழம் சாறு, எந்த சாறு எடுத்தாலும் அதை ரெண்டு மூணு வாட்டி வடிகட்டணும். அப்படி இல்லைன்னா முன்னாடி துருசு சுண்ணத்தில் எப்படி வடிகட்டணும்னு சொல்லியிருக்கேன், அப்படி பார்த்து வடிகட்டுங்க. வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரெண்டுத்தையும் இந்த சாறு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அரைச்சி மைதா மாவு மாதிரி பிசைகிற மாதிரி, ரொட்டிக்கு பிசைகிற மாதிரி வரைக்கும் அரைக்கணும். அரைச்சி பில்லை தட்டணும். பில்லை தட்டி இந்த மாதிரி அகலில் அடிக்கிடுங்க. அடிக்கிட்டு மேலே அகல் மூடி மண் சிலை பண்ணி தரையில் வச்சுட்டு இல்லை பானில் வச்சுட்டு மேலே அரை கிலோ வெட்டியை வச்சு புடம் போடுங்க. எதுக்கு அரை கிலோ சொல்கிறேன்னா, எங்களாண்ட 5 வெரைட்டி வந்து 1 கிலோ வருது. ரெண்டாவது நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுறது வந்து காட்டு வெரைட்டி. அதனால் வந்து தான் வந்து கிலோ கணக்கு சொல்கிறேன். முதல்ல அரை கிலோ வச்சு புடம் போடுங்க. ஆறுன பிறகு சாம்பலை தள்ளிட்டு திருப்பி மேலே அரை கிலோ வச்சு புடம் போடுங்க. திருப்பி சாம்பலை தள்ளிட்டு திருப்பி அரை கிலோ வெட்டி போடுங்க. இந்த மாதிரி மூணு வாட்டி போடுங்க. போட்டிங்கன்னா 1.5 கிலோ ஆகும். ஆன பிறகு வெள்ளையை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் சுடு தண்ணி, சுடு தண்ணினா மழை தண்ணி இல்லைன்னா நல்லா உப்பு இல்லாத தண்ணியில் கொதிக்க வைக்கும். ஒரு கொதி ரெண்டு கொதி வரும்போது இந்த பவுடரை அதில் போட்டுருங்க. போட்டு ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு ஒரு நாள் அசையாமல் விடுங்க. ஏன்னா கந்தகம்லாம் கீழே போய் உட்காரணும். அந்த மாதிரி ஒரு 3 நாள் தண்ணி மாற்றிங்க. மாற்றிட்டிங்கன்னா கந்தகம் சுத்தமான வெள்ளையாக கிடைக்கும். அது உங்களுக்கு தேவையான பொருளுக்கு நீங்கள் பயன் கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம், கந்தகத்தை வந்து எந்த ஒரு பொருள் சேர்க்காம எண்ணெய் ஆக்கலாம், கந்தகத்தை மெழுகு ஆக்கலாம், கந்தகத்தை வந்து இன்னும் நிறைய விஷயம் கந்தகத்தை வச்சு பண்ணலாம். இதை சொன்னால் சொல்லிக்கினே போகலாம். உங்களுக்கு எதுனா நாங்கள் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியில் சந்தேகம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.